வணக்கம் students, welcome to NK Home Education. நம்ம இது வரைக்கும் NMMS மேட்டில் 18 டாபிக் பார்த்துருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிறது 19வது டாபிக். 19வது டாபிக் என்ன அப்படின்னா, எண் தொடரில் உள்ள தவறான எண்ணை கண்டறிதல். எண் தொடர் அப்படின்னா என்னதுன்னா, ஒரு 5-6 நம்பர் வந்து ஒரு தொடர் வரிசையாக கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த தொடர் வரிசையில் ஒரு எண்ணை தவிர மற்ற எண்களுக்கு ஏதாவது ஒரு தர்க்க ரீதியான ஒரு தொடர்பு இருக்கும். அந்த எண், அதாவது தவறான எண் வந்து எப்படி இருக்கலாம், ஃபர்ஸ்ட்ல இருக்கலாம், இல்லைன்னா இடையில கூட இருக்கலாம், இல்லைன்னா கடைசியில் இருக்கலாம். அந்த எண் தொடர் வரிசையில் எதில் வேணாலும் இருக்கலாம். அந்த தவறான எண்ணை கண்டுபிடிக்கக்கூடியதுதான் எண் தொடரில் உள்ள தவறான எண்ணை கண்டறிதல். தொடரில் உள்ள தவறான எண்ணை கண்டறிதலில் ஃபஸ்ட்டு சம் பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 120, 119, 111, 84, 24ன்னு, அதாவது ஒரு இறங்கு வரிசை ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய நம்பர், அடுத்து சின்ன நம்பர், சின்ன நம்பர் அப்படி கொடுத்துருக்காங்க. அதாவது எண் தொடரில் தவறான எண்ணை கண்டறிதலில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நம்பருக்கும் இன்னொரு நம்பருக்குள்ள வித்தியாசம், அதாவது எத்தனை எண்கள் வித்தியாசம் இருக்குன்னு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு சம் பாருங்கள், 120 கொடுத்துருக்காங்க. 120, அடுத்து 119, 111, 84, 24ன்னு கொடுத்துருக்காங்க. அப்படி தானே? நம்ம இதில் வந்து நான் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ரெண்டு நம்பருக்குள்ள வித்தியாசம் என்ன நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அதாவது இப்போ 120லேருந்து 119 கழிச்சா உங்களுக்கு என்ன வரும்? 120லேருந்து 119 நான் கழிக்கிறேன். கழிக்கும் போது உங்களுக்கு என்ன வரும்? 1 வரும். அப்படி தானே? 1. அப்போ 119லேருந்து 111 கழிக்கும் போது உங்களுக்கு என்ன வரும்? 8 வரும். அடுத்து பாருங்க, 111லேருந்து 84 கழிக்கும் போது 27. அதாவது இது என்ன ஆர்டரில் கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து கன எண்கள் ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. அதாவது 1ங்கிறது 1 கியூபு, 8ங்கிறது 2 கியூபுன்னு கொடுத்துருக்காங்க, 27ங்கிறத 3 கியூபுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கண்டிப்பாக எந்த நம்பர் தான் கழிப்பாங்க? 4 கியூப். 4 கியூப்புங்கிறது உங்களுக்கு 64, அப்படி தானே? மைனஸ் 64. ஆனால் இங்கே பாருங்க, 84ல் 64 கழிக்கும் போது, இங்கே பாருங்க, 84ல் 64 கழிக்கும் போது உங்களுக்கு என்ன வரும்? 20 தான் ஆன்சர் வரணும். ஆனால் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 24ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த எண் தொடர் வரிசையில் உங்களுக்கு தவறான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா 24ங்கிற எண்ணு தான் என்னது உங்களுக்கு தவறான எண். அப்போ ஏ ஆப்ஷன் தான் சரியான விடை. ரெண்டாவது சம் பாருங்க, 1, 1, 4, 8, 9, 27, 16, 48, 25, 125. இந்த எண்களை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கலாம். அதாவது வர்க்க எண்களும் கன எண்களும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. பாருங்க, இப்போ 1, 1, ஏன்னா நம்ம இந்த 1ங்கிறத பார்த்த உடனே வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் வந்து இந்த 4, 8ங்கிறத நம்ம என்னது ஷார்ட்டாக என்னது டக்குன்னு நமக்கு புரிஞ்சிடும். ஏன்னா 4ங்கிறது 2 ஸ்கொயர், 8ங்கிறது 2 கியூப். அப்போ 1, 1ங்கிறது 1ங்கிறது 1 ஸ்கொயர், 1 கியூ 1 1ங்கிறது 1 கியூப். அப்போ 9, 27 என்ன கொடுத்துருக்காங்க? இது வந்து 3 ஸ்கொயர், 27ங்கிறது 3 கியூப், அப்படி தானே? அப்போ 16, 48 கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு 16ங்கிறது 4 ஸ்கொயர், 48ங்கிறது நமக்கு 4 கியூபுங்கிறது என்ன வரணும்? 64, அப்படிதானே? 64 வரணும். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 48 கொடுத்துருக்காங்க. அப்போ 48ங்கிறது என்னது? நமக்கு சரியான விடை. என்ன இருந்திருக்கணும்? 16, 64ன்னு இருந்திருக்கணும். அப்போ லாஸ்ட் ஆப்ஷன் கரெக்டாக கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கலாம். 25, 125ங்கிறது என்னது? 25ங்கிறது 5 ஸ்கொயர், 125ங்கிறது 5 கியூப். அதாவது இது எல்லாமே சரியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து என்னது? 16, 48. இங்கே வந்து 64 வந்திருக்கணும், ஆனால் 48 வந்திருக்கு. அப்போ இதுதான் என்னது? நமக்கு தவறான எண். மூன்றாவது சம் பாருங்க. 3, 5, 8, 13, 20, 30. அதாவது நம்ம எப்போவுமே தவறான எண்ணை கண்டறிதல்ல நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ பெரிய நம்பர் ஒரு எண்ணுக்கும் இன்னொரு எண்ணுக்கும் ரொம்ப வித்தியாசம் வந்து ஒரு பெரிய நம்பராக இருக்கும்போது வர்க்க எண்களா கன எண்களா நீங்கள் பார்க்கணும். இப்போ வந்து இது வந்து எல்லாமே ஒரு ஸ்மால் நம்பர்ஸ். அப்போ பார்க்கும்போது இந்த ஒரு வித்தியாசம் எவ்வளவு இருக்குது? இப்போ பாருங்க, 3, 5, 8, 13, 20, 30 அப்படி தானே இருக்கு. இங்கே பாருங்க, 3 கூட எதை கூட்டும்போது உங்களுக்கு 5 வரும்னா ப்ளஸ் 2 கூட்டும்போது உங்களுக்கு 5 வரும். 5 கூட எந்த நம்பரை கூட்டும்போது 8 வரும்? ப்ளஸ் 3 கூட்டும்போது 5, 3 கூட்டும்போது உங்களுக்கு 8 வரும். 8 கூட எதை கூட்டும்போது உங்களுக்கு 13 வரும்? ப்ளஸ் 5 கூட்டும்போது உங்களுக்கு 13 வரும். ஆனால் 13 கூட எதை கூட்டும்போது உங்களுக்கு அந்த 20 வரும்? 7 கூட்டும்போது வரும். இங்கே பாருங்க, இந்த நம்பர்ஸ் எல்லாமே பாருங்க பகா எண்கள் 2, 3, 5, 7. அதுக்கு அடுத்த நம்பர் எதுவாக தான் இருக்கணும்? கண்டிப்பாக 11 கூட்டுறதாக தான் இருக்கணும். அப்போ 20ஐயும் 11ஐயும் உங்களுக்கு கூட்டும்போது என்ன வரணும்? 31 வரணும். ஆனால் நமக்கு என்ன இருக்கு? 30ங்கிற எண் இருக்கு. அப்போ நமக்கு வந்து இந்த எண் தொடர் வரிசையில் எது தவறான எண்? 30ங்கிறது தவறான எண். அப்போ சி ஆப்ஷன் தான் என்னது நமக்கு சரி. நான்காவது சம் பாருங்க. 2, 22, 62, 142, 312, 622. இந்த எண்களை பார்க்கும்போது கண்டிப்பாக வர்க்க எண்கள் கன எண்கள் இல்லை. பாருங்க, எல்லா நம்பருமே 2 2ன்னு முடிகிறதுனால ஏதோ ஒரு 0 டிஜிட் எண்களை கொண்டு தான் உங்களுக்கு கூட்டியிருக்கு. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி நான் சொல்லித்தரேன். இங்கே பாருங்க, 2, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 22, அடுத்து 62, 142, 312, 622. சரியா? அதாவது ஏதோ 0 டிஜிட் நம்பரை கொண்டு கூட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, 2 எந்த நம்பரை கூட்டும்போது உங்களுக்கு 22 வரும்? 20 கூட்டும்போது உங்களுக்கு 22 வரும். அடுத்து பாருங்க, 22 கூட 62 கூட்டுற, இந்த 62 வரேன்னா எதை கூட்டியிருக்காங்க? 40. அதாவது இந்த 20 40 எப்படி எடுத்திருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்பரை 20ஆல் கூட்டிட்டு செகண்ட் வந்து எப்படின்னா 20 கூட்டல் 20 40. அப்போ பாருங்க, அடுத்து மூன்றாவது என்ன கூட்டும்போது 40 40 80. பாருங்க, 62 கூட 80 கூட்டும்போது உங்களுக்கு 142. அடுத்த எண் கூட்டும்போது எந்த எண்ணை கொண்டு கூட்டணும்? 80 80 160. ஆனால் பாருங்க, 142 கூட 160 கூட்டும்போது உங்களுக்கு 312ன்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக 312 வராது. பாருங்க, 302 தான் வரும். 142 160 கூட்டி பாருங்க, 2 10 302. ஆனால் உங்களுக்கு 312 கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த நம்பரை நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது இந்த எண்களை எந்த எண்ணோட கொண்டு கூட்டணும்? கண்டிப்பாக 160 160 320. பாருங்க, 320 கூட பாருங்க, 302 கூட 320 நான் கூட்டும்போது 2 2 6. அப்போ இந்த எண் சரியா இருக்கு. ஆனால் நமக்கு தவறான எண் என்னது? 312. ஆனால் இதில் சரியா வரக்கூடிய எண் என்னது? 302 தான் வரும். அப்போ நமக்கு ஆன்சர் என்னது? 312. ஐந்தாவது சம் பாருங்க, 61 67 73 79 83 89 95. அதாவது இதை பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கணும். ஏன்னா இது எல்லாமே பகா எண்கள். இந்த 95 மட்டும்தான் பகு எண். பார்த்தீங்கன்னா தெரியும், 61 73 இது எல்லாமே என்னது? பகா எண்கள். 95 தான் என்னது? பகு எண். அப்போ நமக்கு தவறான விடை, அதாவது இந்த எண் தொடர், அதாவது எண் தொடர் வரிசையில் நமக்கு தவறான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95 தான் என்னது? நமக்கு தவறான விடை. அடுத்து ஆறாவது சம் பாருங்க, 342 512 729 1000 1331. இந்த எண்களை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது இது எல்லாமே கன எண்கள். இப்போ 512ங்கிறது உங்களுக்கு என்னது? 8 கியூப். அதாவது 512ங்கிறது 8 கியூப். 729ங்கிறது என்ன நம்பர்? 729ங்கிறது 9 கியூப். 1000ங்கிறது 10 கியூப். 1331ங்கிறது 11 கியூப். ஏன் நான் வந்து இந்த நம்பரை எழுதலைன்னா, இது வந்து 7 கியூப்புங்கிறது நமக்கு என்னது அப்படின்னா 7 கியூப்புங்கிறது 343. ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 342 கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு இந்த எண் வரிசையில் தவறான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா 342 தான் என்னது? தவறான எண்.
நெக்ஸ்ட் சம் பாருங்க. 7, 8, 11, 20, 47, 127, 371ன்னு இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு இந்த எண்களுக்குள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்கலாம். இங்கே பாருங்கள், 7, 8, 11, 20, 47, 127, 371ன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, 7 கூட எந்த எண்ணை கூட்டும்போது உங்களுக்கு 8 வரும்னா 1 கூட்டும்போது உங்களுக்கு 8 வரும், அப்படி தானே? ஆனால் 8 கூட 11, அதாவது 8 கூட 11 வரணும்னா எந்த எண்ணை வந்து கூட்டணும்? உங்களுக்கு 3 கூட்டணும். அடுத்து 11 கூட 20னா 9 கூட்டியிருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து என்ன ஆர்டரில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது வந்து 3 பவர் 1, இது பாருங்க 3 பவர், அதாவது 2, 3 ஸ்கொயர். அப்போ ஏன் இங்கே 1 கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே ஃபார்முலா படிச்சிருப்பீங்க, a power 0 is equal to 1 படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, அப்போ வந்து இது வந்து என்ன அப்படின்னா 3 பவர் 0. இந்த 1 ஏன் கூட்டியிருக்காங்கன்னா 3 பவர் 0ஓட ஆன்சர் என்னது உங்களுக்கு 1. இதுதான் என்னது, அதனால தான் 1ங்கிற எண்ணை கொண்டு கூட்டியிருக்காங்க. அதாவது 3 பவர் அடுக்கு 0, 3 பவர் அடுக்கு என்னது, அதாவது 3 அடுக்கு 0, 3 அடுக்கு 1, அடுத்து 3 அடுக்கு 2, அடுத்து வந்து எது தான் கூட்டியிருப்பாங்க, 3 அடுக்கு 3. அப்போ 3 அடுக்கு 3னால உங்களுக்கு என்ன வரும்? 20 கூட 27 கூட்டும்போது 47 வரும். இங்கே பாருங்க, அப்போ என்னது 3 பவர் 4. அப்போ 3 பவர் 4ங்கிறது உங்களுக்கு என்னது வரும்? 81. 3 பவர் 4ங்கிறது என்னது? 81. 47ல் எந்த எண்ணை கொண்டு கூட்டணும்? 81. இங்கே பாருங்க, 47ல் 81 கூட்டும்போது உங்களுக்கு என்ன வருது பாருங்க, 1 7 8, 4 8 12, 128 வருது. ஆனால் 127ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த எண் நமக்கு சரியாக கூட்டியிருக்கான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, 81, இது 3 பவர் 4. அப்போ இங்கே வந்து எதை கூட்ட வேண்டியது இருக்கும்? 3 பவர் 5. 3 பவர் 5னா உங்களுக்கு என்னது? 243. இங்கே பாருங்க, 128ல் 243 கூட்டும் போது உங்களுக்கு என்னது? 371 கிடைக்கும். அப்போ இந்த எண் தொடர் வரிசையில் உங்களுக்கு தவறான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா என்னது? 127. என்ன வரணும் உங்களுக்கு? 128 வரணும். ஆனால் 127ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ டி ஆப்ஷன் தான் உங்களுக்கு கரெக்ட். எட்டாவது சம் பாருங்க, 1, 4, 20, 100, 840. அதாவது இது வர்க்க எண் கன எண்ணில், ஆனால் ஏதோ ஒரு எண்ணை கொண்டு உங்களுக்கு பெருக்கியிருக்காங்க. அதான் என்னது நமக்கு இவ்வளோ பெரிய எண்ணா வந்து கிடைச்சிருக்கு. இங்கே பாருங்க, இப்போ வந்து 1 1 4 20 100 840. சரியா? இப்போ பாருங்க, ஒரு நாள் 4. சரியா? ஒன்றை கொண்டு எந்த எண்ணை கொண்டு பெருக்கிருக்கு? 4 கொண்டு பெருக்கிருக்கு. அப்போ தான் என்னது? ஒரு நாள் 4. ஆனால் இங்கே பாருங்க, 4 கொண்டு எதை கொண்டு பெருக்குனா உங்களுக்கு வந்து 20 வரும்? 5 கொண்டு பெருக்கிருக்கு.
ஃபஸ்ட் நம்பர் 4 கொண்டு பெருக்கியிருக்கு, இரண்டாவது நம்பர் 5 கொண்டு பெருக்கியிருக்கு. அப்போ மூன்றாவது நம்பர் வந்து எதை கொண்டு பெருக்கியிருக்கணும்? கண்டிப்பாக 4 5 20, 20 பெருக்கல் 6 கொண்டு பெருக்கியிருக்கணும். ஏன்னா எண் வரிசையில் 4 5 6 இங்கே கொண்டு எதை கொண்டு பெருக்கியிருக்கணும்? 7 கொண்டு பெருக்கியிருக்கணும். அப்போ 20க்கு 6 உங்களுக்கு என்னது? 100ன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன வரும்? 120 வரும். ஏன்னா 120 கொண்டு உங்களுக்கு 7ஆல் பெருக்கும் போது தான் என்ன வரும்? 7 0 0 2 7 14 மீதி 1 1 7 7 840 வருது. பாருங்க, அப்போ நமக்கு எது வந்து தவறான விடை? இந்த 100ங்கிறது தான் தவறான விடை. நமக்கு என்ன ஆன்சர் வரணும்? 120 வரணும். ஆனால் நமக்கு 100 கொடுத்துருக்காங்க. அப்போ பி ஆப்ஷன் தான் என்னது? நமக்கு தவறு. 10வது சம் பாருங்க. 17 7 11 9. அதாவது இது ஒரு பெரிய நம்பரை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்பர் கொடுக்கும்போது நீங்கள் வந்து வித்தியாசம் பார்க்குறத விட இந்த ஒரு நம்பருக்குள்ளே மட்டும்தான் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கணும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இதை பார்க்கும்போதே தெரியும். 17 அந்த 7 கொண்டு பெருக்கும்போது உங்களுக்கு கடைசி இலக்கம், அதாவது ஒன்றாம் இலக்கம் வந்து உங்களுக்கு 9ன்னு முடியும். இங்கேயும் 9ன்னு கொடுத்துருக்காங்க. இதே போல் சம்ஸ் நம்ம வந்து வேறு டாப்பிக்கில் பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இது மென்டல் மேக்ஸுங்கிறதுனால, மென்டல் எபிலிட்டி மேக்ஸுங்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசமாக தான் கொடுப்பாங்க. நம்ம அதுக்கேற்றால நம்ம வந்து இதை யோசித்து வந்து செஞ்சு பார்க்கணும். இங்கே பாருங்கள், 17 நான் 7ஆல் பெருக்கிறேன். இங்கே பாருங்கள், 7 7 49, மீதி 4 ஓர் 7 7 11, 119ன்னு முடியுதா? 17 7ஆல் பெருக்கும்போது உங்களுக்கு என்ன வரும்? 17 7ஆல் பெருக்கும்போது உங்களுக்கு 119ன்னு முடியுது. அடுத்து பாருங்க, 17 8ஆல் பெருக்கும்போது என்ன வரும்? 7 8 56, மீதி 5, ஓர் 8 8 13, 136. இங்கே பாருங்க, 17 8 136, இதுவும் சரியாக இருக்குது. அடுத்து பாருங்க, 17 நான் 9ஆல் பெருக்கும்போது 9 7 63, மீதி 6, ஓர் 9 9, 115, 6 கொண்டு போது 153 வரும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 54ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த நம்பரை பாருங்க, 17 10ஆல் பெருக்கும்போது என்னது உங்களுக்கு 170 வரும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த 150, அதாவது 17 9ஆல் பெருக்கும்போது உங்களுக்கு லாஸ்ட் நம்பர் 3ன்னு முடியணும். 153 ஆன்சர் வரணும். ஆனால் வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 154ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த எண் தொடர் வரிசையில் தவறான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் நமக்கு என்னது? தவறான எண். ஒன்பதாவது சம் பாருங்க. 0, 2, 6, 12, 20, 32. அதாவது நீங்கள் ஒரு எண் தொடர் வரிசையை பார்க்கும்போது தவறான எண் கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும், அதாவது வர்க்க எண் கன எண் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அந்த பகு எண் பகா எண் இல்லைங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு எண்ணுக்குள்ளே வித்தியாசத்தை நீங்கள் பார்த்தாலே ஓரளவுக்கு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், 0 கூட எந்த எண்ணை கூட்டும்போது உங்களுக்கு 2 வரும்னா 2 கூட்டும்போது உங்களுக்கு என்ன வரும்? 2ன்னு வரும். அப்போ 2 கூட எந்த நம்பரை கூட்டும்போது 4 கூட்டும்போது உங்களுக்கு 6 வரும். அடுத்து பாருங்க, 2 4 + 6. இங்கே பாருங்க, இது வந்து என்ன எண் வரிசையில் கூட்டியிருக்காங்க அப்படின்னா இரட்டை எண்கள், இரட்டை எண்களோட தொடர் வரிசை. பாருங்க, 2 4 6. அப்போ இது வந்து 8ஆக இருக்கணும், இது வந்து 10ஆக இருக்கணும். அப்போ நீங்கள் ஆன்சரை செக் பண்ணி பாருங்க. 0 கூட 2 கூட்டும்போது 2, 2 கூட 4 கூட்டும்போது 6, 6ஐயும் 6ஐயும் கூட்டும்போது 12, 12 கூட 8 கூட்டும்போது 20, 20 கூட 10 கூட்டும்போது உங்களுக்கு என்ன வரணும்? 30 தான் வரணும். ஆனால் இங்கே என்ன வந்திருக்கு? 32 வந்திருக்கு. அப்போ நமக்கு அதாவது இந்த எண் தொடர் வரிசையில் தவறான எண் என்னது? 32. அப்போ நமக்கு பி ஆப்ஷன் தான் சரியான விடை. 11வது சம் பாருங்க. 8, 27, 125, 343, 729, 131. இதை பார்த்தாலே ஆனால் வந்து நீங்கள் வந்து எல்லாமே கண எண்கள் பாருங்கள். 8ங்கிறது 2 கியூப், அடுத்து 27ங்கிறது என்னது? 3 கியூப், அடுத்து 125ங்கிறது 5 கியூப், 343ங்கிறது 7 கியூப், 729ங்கிறது 9 கியூப், ஆனால் 1331ங்கிறது 11 கியூப். எல்லாமே கியூப் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் எப்படி தவறான எண் கண்டுபிடிக்கிறதுன்னு உங்கள் எல்லாருக்குமே ஒரு குழப்பம் வரலாம். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த 2, 3, 5, 7, 9, 11 இந்த தொடர் வரிசையை பாருங்க. இந்த 2, 3, 5, 7, 11ங்கிறது எல்லாமே பகா எண்கள். இந்த 9 மட்டும்தான் என்னது? பகு எண்கள். 9 என்னது? பகு எண். இப்போ பார்த்தீங்க, பகா எண்களோட கண எண்களாக கொடுத்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க? இடையில மட்டும் ஒரு பகு எண்ணை சேர்த்துருக்காங்க. அப்போ நமக்கு வந்து தவறான விடை எது? 729. அடுத்த சம் பாருங்க. 56, 72, 90, 110, 132, 160 கொடுத்துருக்காங்க. அப்படி தானே? அதாவது இது வந்து வர்க்க எண், கண எண், பகு எண், பகா எண் வராது. ஆனால் வந்து நீ என்னன்னாக்கி நீங்கள் வந்து இதை கழிக்கிற மெத்தட்லேயும் கொடுத்த மாதிரி என்ன தெரில, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எழுதி பாருங்கள். 76, 56, 72, 90, 110, 132, 160. அதாவது இது எந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாருங்க, இந்த 56ங்கிறது 7 8 56, இந்த 72ங்கிறது 9 8 72. அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா 7ஐயும் 8ஐயும் பெருக்கியிருக்காங்க. அடுத்து எந்த எண்ணில் முடியுதோ அதுக்கு அடுத்த நம்பரை கொண்டு பெருக்கியிருக்காங்க. 8ஐயும் 9ஐயும் பெருக்கியிருக்காங்க. அங்கே இங்கே பாருங்க, 90ங்கிறது 9 பெருக்கல் 10, 110ங்கிறது 10 பெருக்கல் 11, 132ங்கிறது 11 பெருக்கல் 12, 160 கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு என்ன வரும்? 12 பெருக்கல் 13, உங்களுக்கு 160 கிடையாது, 156 தான் வரும். 12 13 என்னது? 156. ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 160ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த எண் தொடர் வரிசையில் தவறான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா 160 தான் என்னது? தவறான எண். அடுத்த சம் பாருங்க. 9, 27, 65, 126, 217, 344ன்னு கொடுத்துருக்காங்க. அப்படி தானே? இங்கே பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கி இந்த 9 27 27ங்கிறது என்னது? கண எண்கள் தெரியும். ஆனால் எல்லா எண்களையுமே பாருங்கள், எல்லாமே கண எண். 64, அதாவது 65க்கு பக்கத்தில் இருக்க 64ங்கிறது கண எண். 126ன்னு கொடுத்துருக்காங்க, 125 நமக்கு கண எண். 217ன்னு கொடுத்துருக்காங்க, 216ங்கிறது ஒரு கண எண். எல்லாமே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கி இப்போ பாருங்கள், இந்த 9ங்கிறத என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2 கியூப் 2 கியூப் ப்ளஸ் 1. 2 கியூப்னா உங்களுக்கு என்னது? 8 கூட்டல் 1. சரியா? அடுத்து பாருங்க, இந்த 27 என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 3 கியூப்னு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் 65 என்ன கொடுத்துருக்காங்க? 4 கியூப் ப்ளஸ் 1. 4 கியூப்புங்கிறது 64, 64 ப்ளஸ் 1. அடுத்து பாருங்க, 126, 126ங்கிறது 5 கியூப் ப்ளஸ் 1. 217ங்கிறது 6 கியூப் ப்ளஸ் 1. 344ங்கிறது 7 கியூப் ப்ளஸ் 1. எல்லாமே கண எண்களை கூட என்ன செஞ்சுருக்காங்க? ஒன்றை வந்து கூட்டியிருக்காங்க. ஆனால் அந்த 27ங்கிற எண்ணை மட்டும் என்ன செய்யலை? 1 கொண்டு கூட்டலை. அப்போ என்னது? 27 தான் நமக்கு இந்த எண் தொடர் வரிசையில் தவறான எண். 14வது சம் பாருங்க. 31, 37, 41, 47, 51. இந்த 31 37லாம் பாருங்க, இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பகா எண்கள். திடீர்னு பார்க்கும்போது நமக்கு 51 கூட ஒரு குழப்பம் வரும். ஆனால் 51ங்கிறது நமக்கு என்னதுன்னா மூன்றாம் வாய்ப்பாடில் வகுக்க முடியும். இங்கே பாருங்க, மூன்றாம் வாய்ப்பாடில் போடும்போது 1 3 3 மீதி 2 21 7 3 21, அதாவது 3, அதாவது 51க்கு நமக்கு வந்து காரணிகள் உண்டு. இந்த 51ங்கிறது என்னது? பகு எண்கள். அப்போ வந்து இந்த எண் தொடர் வரிசையில் தவறான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா 51 தான் சரியான விடை. 15வது சம் பாருங்க. 12, 18, 25, 33, 40, 52 கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, கண்டிப்பாக இது வந்து வர்க்க எண் கண எண்கள் இல்லை. அதனால் நம்ம இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து 12 கூட எதை கூட்டினா உங்களுக்கு 18 வரும்னா ப்ளஸ் 6 கூட்டும்போது உங்களுக்கு என்ன வரும்? 18 வரும். ஆனால் 18 கூட 7 கூட்டும்போது உங்களுக்கு 25 வரும். அதாவது ஒவ்வொரு எண்ணா என்ன செஞ்சுருக்காங்க? கூட்டியிருக்காங்க. இப்போ பாருங்க, 25 கூட 8 கூட்டும்போது உங்களுக்கு என்ன வரும்? 33 வரும். ஆனால் அடுத்து பாருங்கள், 33 கூட 9 கூட்டும்போது உங்களுக்கு என்ன வரும்? 33 கூட 9 கூட்டும்போது 42 வரும். ஆனால் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 40 கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், இந்த 42ல் 10 கூட்டும்போது என்ன வரும்? கரெக்டாக 52 நமக்கு கிடைக்கும். அப்போ வந்து இந்த எண் தொடர் வரிசையில் 42ங்கிற எண்ணுக்கு பதிலாக நமக்கு 40 கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் தவறான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா 40 தான் தவறான எண். அப்போ சரியான விடை என்னது? டி ஆப்ஷன் தான் சரியான விடை.
ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு எண் தொடர் வரிசையில் தவறான எண்ணை கண்டறிதல் உள்ள சம்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எண் தொடர் வரிசை வந்து ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் வந்து போட்டுடலாம். ஏன்னா நம்பரை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து பகு எண், பகா எண் ஏற்கனவே நிறைய சம்மில் சொல்லியிருக்கேன். கன எண்ணா, வர்க்க எண்ணா, பகு பகா எண்ணான்னு பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியலைனாக்கி நீங்கள் கூட்டி, அதாவது ஒரு நம்பருக்கு இன்னொரு நம்பருக்குள்ளே வித்தியாசத்தை பார்க்கும்போதே நீங்கள் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NK Home Education. Next வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். Thank you students.